கோவையில் உள்ள பாஜக அலுவலகம் மீது மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து சம்பவ இடத்திலிருந்து நமது செய்தியாளர் பிரசாந்த் கூடுதல் தகவல்களை அளிக்க இருக்கிறார். வணக்கம் பிரசாந்த், அங்க எப்போ வந்து இந்த சம்பவம் நடந்தது? இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அங்க எந்த மாதிரியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்குது? இது சம்பந்தமா போலீசார் என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க?
நிச்சயமா கீர்த்தனா, அதாவது இன்று அதிகாலை மூ மூன்று நாற்பத்தி ஒன்று மணிக்கு கோவை மாவட்ட மத்திய பாஜக அலுவலகமாக இருக்கக்கூடிய சித்தாபுதூர் பகுதியில் தான் நம்ம நின்றுருக்கோம். இன்று அதிகாலை அந்த அலுவலகத்தின் மீது இரண்டு பெட்ரோல் குண்டுகளை மர்ம நபர்கள் வீசி சென்றிருக்கிறார்கள். இருசக்கர வாகனத்தில் நான்கு பேர், அந்த இரண்டு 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 இருசக்கர வாகனத்தில் நான்கு பேர் வந்திருக்கிறாங்க. இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஒரு மணிக்கு தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. சம்பவம் நடைபெற்ற இந்த போது ஒரு எப்போவும் இந்த பாஜக அலுவலகத்தில் ஒரு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கும், அவரும் இருந்திருக்கிறார். அப்பொழுது அது மட்டும் இல்லாமல் இந்த பாஜக அலுவலகத்தில் காவலாளியாக ஒரு தனியார் நிறுவனத்திற்கு இந்த காவலாளியும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரும் இருக்கும்பொழுது தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. தற்போது நீங்களே பார்க்கலாம், அந்த பாஜக அலுவலகம் இது சொந்த கட்டிடம், கோவை மாவட்ட பாஜக அலுவலகம் சொந்த கட்டிடமாக இருக்கிறது. அந்த சொந்த கட்டிடத்தின் மேல் மாடியில் தான் இந்த பாஜக பாஜக அலுவலகம் செயல்படுகிறது. கீழே எல்லாம் தனியாருக்கு வாடகை விட்டு விட்டிருக்கிறார். குறிப்பாக மேலே இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் முதல் வெடிகுண்டும் பெட்ரோல் குண்டும், இரண்டாவது அந்த போர்டில் தனியார் நிறுவனம் அந்த பாஜக அலுவலகத்துக்கு கீழ் தனியார் ஒரு ப ப டிராவல்ஸோடைய பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலும் தான் அந்த பெட்ரோல் குண்டை வீசியிருக்கிறார்கள். அந்த காட்சியில் நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக இன்று இந்த சம்பவம் நடைபெற்ற போது இந்த க இங்கே இருக்கக்கூடிய காவலாளியும் அது மட்டும் இல்லாமல் ஒரு போ இந்த இங்கே தனியார் நிறுவனத்தால் வைக்கப்பட்ட போலீஸ் கா ஒரு தனியார் நிறுவனத்தால் வைக்கப்பட்ட ஒரு காவலாளியும் இரண்டு பேரும் அவர்களை துரத்தி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவரை முடியவில்லை. அவர்கள் முகத்திலே துணியை கட்டிக்கொண்டு ஓடிட்டு ஓடி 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 சென்றிருக்கின்றன. குறிப்பாக இந்த ஆட்டோ இந்த ஆட்டோ நின்றிருக்கிறது. இந்த ஆட்டோவுக்கு அருகிலே தான் அந்த இருந்துதான் அந்த பெட்ரோல் குண்டை அவர்கள் வீசியிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அந்த சிசிடிவி காட்சிகள் அதில் பதிவாயிருக்கின்றன. இரண்டு நபர்களும் இரண்டு பேர் நான்கு நபர்கள் வந்திருக்கிறார்கள். இரண்டு நபர்கள் அந்த வீசி செல்லக்கூடிய காட்சிகளை இந்த ஆட்டோ அருகில் தான் சென்றிருக்கிறார்கள். அந்த காட்சிகள் சிசிடிவி காட்சியில் நம்ம பார்த்துருப்போம். தற்போது இந்த சம்பவம் நடைபெற்றதுமே உடனடியாக சம்பவ இடத்திற்கு இன்ஸ்பெக்டர் மனோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் மனோகரன் நேரடியாக இந்த சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த இந்த சம்பவம் நடைபெற்றதுமே உடனே இங்கே மாவட்ட தலைமை இந்த தலைவராக இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு பாஜக பிரமுகர்கள் ஒவ்வொருவராக வந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக பிரதிநிதிகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த அலுவலகத்திற்கு ஒரு நூறு அடி தொலைவில் தான் பெரியார் சிலை வைக்கக்கூடிய தன் தந்தை பெரியார் அலுவலகம் இருக்கிறது. அங்கேயும் பெரியார் சிலை சர்ச்சை பெரியார் சிலை தொடர்பான பாதுகாப்பு அளிக்க பாதுகாப்புக்கு நேற்று ஒரு பாஜக பிரமுகர் அளித்த கருத்துக்காக அந்த அதன் அதன் அடிப்படையும் அந்த பிரமுகர் பாஜக அந்த தந்தை பெரியார் அலுவலகத்துக்கும் அந்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பத்து ஐம்பது அடி தொலைவில் தான் மதிமுக அலுவலகம் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் இந்த பாதுகாப்பு இருந்த போதிலும் கூட இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. பாஜக பிரமுகர் பாஜக வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் இப்போ ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தற்போது இந்த அதிகாலை நடந்த சம்பவம் காரணமாக இன்று பத்து மணிக்கு பாஜகவோட கோவை மாவட்ட பாஜக அலுவலகத்துடைய அவசர கூட்டமானது நடைபெற நடைபெற இருக்கிறது. தற்போது இந்த பாஜக பிரமுகர் அவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த சம்பவம் எப்போ எத்தனை நடந்துச்சு, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
காலையில் சுமார் ஒரு மூணு இருபத்தொன்று இருக்கும். கட்சி அலுவலகத்தில், அதாவது காந்திபுரம் மெயின் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில், தேசிய கட்சியுடைய அலுவலகத்தில் வந்து பெட்ரோல் குண்டு முதல் குண்டு வீசுகிறாங்க. அந்த முதல் குண்டு வீசினப்போ பார்த்தீங்கன்னா ஜன்னலில் பட்டு கீழே விழுந்துருது. மறுபடியும் அதை அதை சம்பவம் வந்து நல்ல பர்பஸாக வந்திருக்காங்க. மறுபடியும் இன்னொரு குண்டு தூக்கி வீசுகிறாங்க. அதுவும் வந்து போர்டில் பட்டு கீழே விழுந்துருது. நல்ல வேளை கொஞ்சம் உள்ளே போயிருந்ததுன்னா எங்களுடைய ஊழியர்லாம் உள்ளே படுத்து தூங்கிட்டு இருக்கிற சமயம், அந்த சமயத்தில் உள்ளே போயிருந்தால் கண்டிப்பாக உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். கட்சிக்கு வந்து பயங்கர டேமேஜும் ஆயிருக்கும். காவல்துறை அதிகாரிகள் வந்து இங்கே பாதுகாப்பில் இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுபோக காவல்துறை அதிகாரி அந்த டைமில் இருந்திருக்காரு. அவர் இருக்கிறது கூட பயம் இல்லாமல் வந்து பயங்கரவாதிகள் வந்து இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல், ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. அடுத்த கட்டமாக வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, பத்து மணிக்கு எங்களுக்கு ஆலோசனை கூட்டம் இருக்குது. பயங்கரவாத கூட்டம் வந்து ரொம்ப மோசமாக ப பர்பஸாக பிளான் பண்ணி வந்திருக்காங்க. இது ஏதோ தற்செயலாக நடந்ததில்லை, பிளான் பண்ணி. ஏன்னா ஒன்று விட்டா அடுத்தது இன்னொன்று வீசணும் அப்படிங்கிறக்காகவே ரெண்டு மூணுனா குண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. காவல்துறை அதிகாரி துரத்திட்டே போகிறாரு. பக்காவாக பிளான். அவர் துரத்திட்டு போய் கூட பிடிக்க முடியாத அளவுக்கு வந்து வேகமாக வந்து வண்டியில் கிராஸ் பண்ணிடுறாங்க. பாரதிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடைய ஃபோட்டோ இருக்குது. பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதி, மத்திய பஸ் பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், பக்கத்தில் குடியிருப்புகளை இவ்வளவு இருந்தும் கூடி எந்த விதமான பயமும் இல்லை. காவல்துறை அதிகாரிகள் இருந்தும் பயம் இல்லை அப்படின்னா சட்ட ஒழுங்கு வந்து எவ்வளோ பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. பயங்கரவாதிகள் வந்து ரொம்ப கட்டவிழ்த்து விட்ட மாதிரி இருக்குது தமிழகத்தில். சட்ட ஒழுங்கு ரொம்ப பாதிச்சிருக்கு. உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுத்து அந்த பயங்கரவாதிகளை உடனடியாக கைது செய்யுமாறு கேட்டுக்கிறோம்.
குறிப்பாக கீர்த்தனா அவர் சொல்வது போல இந்த இந்த சம்பவம் இந்த மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பாஜக அலுவலகம் மீது, பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய இந்த அலுவலகம் மீது பாதுகாப்பு போடப்பட்டும் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. எனவே இது குறித்து முழுமையான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் காவல்துறை தரப்பிலும் முழுமையான விசாரணை நடைபெற்றிருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து அவர்கள் ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்னல் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளிலும் வைத்து சோதனை விசாரணை நடத்தி வருகிறார்கள். இன்று இரவு நம் காவல்துறை கேட்டபோது கூட இன்று மாலைக்குள் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்ற உத்தரவாதத்தையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். கீர்த்தனா.